தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள். அரசியலினுடைய பல்வேறு விடுபட்ட கோணங்களை அலசுவதற்காக தமிழ்க்குரல் டிவி அப்படின்னு ஒரு புதிய சேனலை லான்ச் பண்ணியிருக்கோம். முழுக்க முழுக்க அரசியல் உரையாடல்களாகத்தான் அது அமைய போகிறது. அந்த சேனலினுடைய லிங்கை நாங்க இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல பதிவிடுறோம். தொடர்ந்து எப்போதும் போல ஒரு முழுமையான சப்போர்ட் நீங்க கொடுக்கணும். உங்களுடைய பேராதரவை நாங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். வாருங்கள், புதிய களத்தில் சந்திக்கலாம். வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் முழுவன்.
இப்போ இதில் ஒரு விஷயம் சார், இது இதோட நிற்குமா அல்லது குருத்வாராவினுடைய மேனேஜ்மெண்ட்டுக்கோ இல்லை மற்ற மதங்கள் சார்ந்ததற்கோ போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
போவாது, கண்டிப்பாக போவாது. ஏன்னா சீக்கியர்களை தன் பக்கமே இருத்திக்க தக்க வைத்துக் கொள்கிற மோடி அரசு இதை இப்போதைக்கு கண்டிப்பாக குருத்வாராஸ்க்கெல்லாம் இப்போ போவாது. கிறிஸ்தவர்கள்கிட்ட பிற்காலத்தில் போகும். இன்னும் அடுத்த முறை மோடி ஜெயிச்சார்னா கண்டிப்பாக வந்து அவங்கக்கிட்ட ஏராளமான நிலங்கள் இருக்குது. இந்தியாவில் வெள்ளைக்காரங்காலத்தில் விட்டுட்டு போன நிலங்கள் வந்து கிறிஸ்துவ அமைப்புகள் தேவாலயங்களுக்கு சொந்தமாக இருக்குது. உதாரணத்துக்கு சிஎஸ்ஐ சர்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னா கூட நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நிறைய ப்ராப்ளம்ஸும் இருக்குது. ஆனால் அவங்கக்கிட்ட இப்போ போக மாட்டாங்க. ஏன்னா இது வாக்கு வங்கி சம்மந்தப்பட்டது. அதுவும் குறிப்பாக வந்து மோடி 3.0ல் நான் தான் பலவீனமானவன் அல்ல, தன்னுடைய கோர் அஜெண்டாவை, ஹிந்துத்துவ அஜெண்டாவை கடந்த 2 ஆட்சி காலங்களில் குறிப்பாக 2.0ல் எந்த அளவுக்கு முன்னெடுத்து சென்றேனோ அதே அளவுக்கு எனக்கு 303 இருந்தாலும் 240 இருந்தாலும் ஒன்று தான் அப்படின்றத நிரூபிப்பதற்கான அந்த பணியை டே 1லேருந்து அவர் ஆரம்பிச்சிட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரிசல்ட் வந்து கேபினெட் ஃபார்மேஷன் ஆகிறதுக்கு முன்னாலே வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தார். எந்த பிரதமருமே செய்யாத ஒரு முறை தவறிய ஒரு காரியம் அது. அதாவது இன் பிரின்சிபல் அது ரொம்ப ரொம்ப தவறானது. ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகல, அதுவும் உனக்கு மெஜாரிட்டி கிடையாது, 240 தான் இருக்குது. ஆனால் எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லைன்னு போயிட்டு வர்றாரு.
அந்த நேரத்துக்கு டெக்னிக்கலே ஒரு caretaker PM தான்.
Is a completely caretaker prime minister.
resign பண்ணிட்டு திரும்ப எடுக்கிற வரைக்கும் caretaker.
Yeah, it's a lame duck government and a caretaker prime minister. Result வந்து பதவி ஏற்றுக்கிறதுக்கு நடுப்புற இடைப்பட்ட காலத்தில் இவர் only a caretaker prime minister. என்னை பற்றி கவலையே இல்லைடா, நான் போவேண்டான்னு அவர் பாட்டு ஃபாரினுக்கு போனார். ஏதோ 2 நாடுகளுக்கு போயிட்டு வந்தார். அதை விட முக்கியம், நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ ஃபஸ்ட்டு 90 டேஸ் செய்ய வேண்டியது என்னன்னு எல்லா செக்ரட்டரிஸும் எனக்கு பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும். இது என்ன அயோக்கியத்தனமானது? நீ தோக்கலாம் ஜெயிக்கலாம், இன்னும் பட்டாவை போட்டு கொடுத்துட்டாங்க ஜெயிக்க, அப்போ எதுக்கு எலெக்ஷன் நடத்துறீங்க? நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும்போது code of conduct was in force. எல்லா செக்ரட்டரிஸையும் மினிஸ்ட்ரிஸோட செக்ரட்டரிஸையும் all the secretaries of all the departments and ministries, especially the ministries, எல்லா செக்ரட்டரிஸையும் பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் பிபிடி கூப்பிட்றாரு. ஃபஸ்ட்டு 90 டேஸ் நீங்கள் என்ன பண்ண போய், இதை விட அயோக்கியத்தனம் ஏதாவது உண்டா? இதை விட ஒரு தான் தோன்றித்தனம்.
நீங்கள் எப்படி, how can you take it for granted? அது that when வந்துடுச்சு, model code of conduct was in force. அப்போ எல்லாமே முறை தவறி நடக்குது. இது இந்துத்துவா ஓட் பேங்க்குக்கு கொடுக்குற மெசேஜ். முஸ்லிம்ஸை எவ்வளோ தூரம் சப்ரஸ் பண்ணுறோமோ அல்லது முஸ்லிம்ஸை எவ்வளோ தூரம் சப்ரஸ் பண்ணுறதா வெளி உலகத்துக்கு தெரிய வருதோ அந்த அளவுக்கு தன்னுடைய கோர் ஓட் பேங்கான ஹிந்துத்வா ஓட் பேங்கை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று மோடி நம்புகிறார். அது டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் அவரோட ஆங்கிள்லேருந்து பார்த்தா சரியானது மட்டுமல்ல, அது அவருக்கு டிவிடெண்ட் வெற்றியையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. இதுதான் இதில் இருக்க ஆபத்து. இதில் இருக்க ஆபத்து, the more you suppress the Muslims, the more you get popularity. இந்த 240 வந்தது 303லேருந்து அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, ஹார்ட் கோர் ஹிந்துத்துவ அஜெண்டாவை இன்னும் அக்ரெசிவாக கொண்டு போயிருந்தால் ஜெயிச்சிருக்கலான்னு பார்க்குறாங்க. இப்போ புத்தி அந்த பக்கம் திருப்புது. ஸோ மோர் ஆன்டி முஸ்லீமாக நீ உங்கள் கவர்மெண்ட் இருக்க வரைக்கும் the more you will chances for you to regain your lost votes. அதுதான் இதில் இருக்கக்கூடிய மிகவும் மோசமான ஒரு நிலை. இது அகெயின் மதசார்பற்ற சக்திகளுக்கு புத்தியை கொடுக்கணும். அதே மாதிரி தவறு செய்யக்கூடியவர்கள், லஞ்ச லாவண்யத்தில் ஈடுபட்டு முறைகேடில் ஈடுபட்டு அதை நியாயப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி எதிர்க்கக்கூடிய கட்சிகள், வக்ஃபு விஷயத்தில் அதில் முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள், அவர்களும் இதில் திருந்த வேண்டும். நீங்கள் ஒழுங்காக இருந்திருந்தீங்கன்னா இது வந்திருக்காது. இதை நியாயப்படுத்தலை, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இதை நியாயப்படுத்தலை. எல்லா மத ஸ்தாபனங்கள்லையும் நடக்கிறது தான் வக்ஃப்லேயும் நடக்குது. ஆனால் உங்கள் எதிரி வந்து இப்படி இருக்கும்போது நீங்கள் இன்னமும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு வேக்கப் காலாக தான் நீங்கள் இதை பார்க்க முடியும். ஏன் கேட்டீங்க, குருத்வாரா கிட்ட இப்போ சத்தியமாக போக மாட்டாங்க. குருத்வாராக்குள்ளே என்ன பிரச்சனை நடக்குதுன்றீங்க. நீங்கள் பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலேருந்து ஒவ்வொரு குட்டி குட்டி குருத்வாராலையும் சிவன் சொத்து கொலநாசன்றது எழுத்தளவில் ஏற்றளவில் தான். நடைமுறையில் எல்லாரும் சிவன் சொத்தை கொள்ளை அடிச்சுக்கிட்டு தான் இருக்கான். சில பேர் குடும்பம் தான் நாசமாகுது, பெரும்பாலானவன் நல்லா தான் இருந்துகிட்டு இருக்கான். அதனால் குருத்வாரா கிட்டலாம் வந்து மோடி கவர்மெண்ட் போகாது, இப்போதைக்கு போகாது. இது ஒன்லி முஸ்லீம்ஸை மட்டும் குறி வச்சு நடத்தப்படுகிற தாக்குதல்.
பாப்போம் சார். ஏன்னா இவங்க வந்து இந்து மத கோயில்களிலிருந்து அரசு வெளியேற வேண்டும்னு சொல்லக்கூடியவர்கள் வக்ஃபுல அரசே நியமிக்குங்கிற இடம் தான் அந்த ஹிப்போக்ரைசியாக இருக்கிறது.
எக்ஸாக்ட்லி. இது என்ன மாதிரியான ஒரு இரட்டை நாக்குக்காரர்கள், பல குரல் மன்னர்கள், பச்சோந்திகள், குறைந்தபட்ச அறிவு நேர்மை இல்லாதவர்கள்ன்றதுக்கு உதாரணம். இந்து அறநிலையத்துறையை கலைச்சிட்டு எங்கிட்ட கொடுத்துருன்ற, ஆனால் வக்ஃபு மேனேஜ்மெண்ட்டில் மட்டும் நான் கவர்மெண்ட்டு போகுன்ற, இது என்ன நியாயம்? அது எல்லாமே கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கணும்னு சொல்லு, இல்லை எல்லாருக்குமே தனியார் கொடுத்துரு. இங்கே ஒரு நியாயம் அங்கே ஒரு நியாயம் எதுக்கு பேசுகிற நீ? சிறுபான்மையின மக்களை, குறிப்பாக முஸ்லீம்ஸை அவங்க தாலி அறுக்கணும், அவங்கள வந்து நடுத்தரில் விடணும், அடிப்படையில் அவர்களுடைய வாக்குரிமையை பறிக்கணுங்க. அதை நோக்கி தாங்க அத்தனையும் அவங்க செய்கிறாங்க. அவங்கள செகண்ட் கிளாஸ் சிட்டிசனாக மாற்றி அவங்களோட வாக்குரிமையை பறிக்கணும். அந்த வாக்குரிமையை பறிக்கிறதுன்றது டைரெக்டாக நடக்காது எப்பயுமே. மறைமுகமாக அவங்கள டிஸ்என்ஃப்ரான்ச்சைஸ் பண்ணுறதுன்றது டைரெக்டாக எங்கேயுமே நடக்காது. பட் அவங்கள டிஸ்எம்பவர்மெண்ட் பண்ணுறது எப்போ வேணால் நடக்கும். மைனாரிட்டிஸ், மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டிஸோட மந்திரி தான் கிரண் ரிஜிஜு. அந்த கொடுத்த ஸ்காலர்ஷிப் எல்லாம் நிறுத்திட்டானுங்க. இந்த அட்டுழியத்தை எங்கேயாவது கேட்பீங்களா?
யூபிஎஸ்சிக்கு மைனாரிட்டிஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணாங்கன்னா பாவம் அந்த கஷ்டப்பட்டு வர அந்த பசங்க, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இன்னும் புத்திஸ்ட்டு, இந்த கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு யூபிஎஸ்சி அவங்க ஒன்ஸ் பாஸ் பண்ணாங்கன்னா, ப்ரிலிம் பாஸ் பண்ணாங்கன்னா, மெயின்ஸு இது எழுதி போகிற வரைக்கும் 1 இயருக்கு வந்து அந்த scholarship, it's not one time பேமெண்ட்டாக 1 lakh கொடுத்துட்டு இருந்தாங்க.
புத்திஸ்ட்டு
அது 2022 நிறுத்திட்டான். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டிஸ் அஃபேர்ஸை எப்படி இன்னும் வச்சிருக்கான், அதை இழுத்து மூடாமல் எப்படி வச்சிருக்கானுங்க தான் ஆச்சரியமா இருக்குது. கண்டிப்பாக கூடி சீக்கிரம் அதையும் இழுத்து மூடுவானுங்க. நாடு முழுவதும் தலித்துகளுக்கான ஸ்காலர்ஷிப்பை ஒழிச்சது, இஸ்லாமியர்களுக்கான ஸ்காலர்ஷிப்பை ஒழிச்சது, சிறுபான்மையினருக்கான ஸ்காலர்ஷிப்பை ஒழிச்சது, இதெல்லாம் வந்து nothing out of ப்ளூன்வாங்க. கம்ப்ளீட்டாக அவனை வந்து டிஸ்எம்பவர்மெண்ட் பண்ணுறது, அதாவது
போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்லேருந்து பிஹெச்டி வரைக்கும் நீங்கள் எல்லாத்துக்குமே எடுத்துட்டாங்க.
எல்லாத்தையும் நிறுத்தியாச்சு. அதாவது டைரக்டாக வாக்குரிமையாக பறிக்க முடியாதுங்க, டைரக்டாக அதை செய்ய முடியாது.
பொலிட்டிக்கலி, எக்கனாமிக்கலி,
ஆனால் எக்கனாமிக்கலி அவனை வந்து எவ்வளோ வீக்கன் பண்ண முடியுமோ வீக்கன் பண்ணினா பொலிட்டிக்கலி அவனோட வாய்ஸ் வந்து சோக் ஆகிடும். நடைபெற்று கொண்டிருப்பது இந்தியாவில் கடந்த 11 ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருப்பது, குறிப்பாக இந்த வக்ஃப் சட்டங்கள் என்பவை எல்லாவற்றையும் சேர்த்து தான் சொல்கிறேன், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், கிரைம் அகெயின்ஸ்ட் ஹியூமனிட்டி. அப்படித்தான் நம்ம இதை பார்க்கணும். நேரடியாக வந்து காசாவில் குண்டு போட்டு இஸ்ரேலை சாவடிக்கிறான். இங்கே மோடி கவர்மெண்ட் வந்து அதை செய்ய முடியாது நேரடியாக. மாறாக அவங்க காலு கீழே இருக்க நிலத்தை வந்து வெட்டுறாங்க, அந்த அந்த நிலத்தை வந்து உடைக்கிறாங்க, அந்த நிலத்தை வந்து வெட்டி எறிகிறாங்க. அவன் வந்து எம்பவர்மெண்ட் ஆகிடக்கூடாது, படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது. படிப்பு ஒன்று தானங்க ஆயுதம், வேறு எது ஆயுதம், வேறு எது அடையாளம் மனிதனுக்கு? எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு நான் வள்ளுவன். முதல்ல அதை வந்து முதல்ல அவனை எவ்வளோ தூரம் டிஸ்எம்பவர்மெண்ட் பண்ண முடியுமோ அதை தான் பண்ணுறாங்க. அந்த வக்ஃபெல்லாம் இல்லை, அந்த சேரிட்டி இல்லைன்னா பல இஸ்லாமிய இளைஞர்களோ இளம் பெண்களோ வந்து படித்து வேலைக்கெல்லாம் போயிருக்கவே முடியாது. அரசாங்கம் அவங்களுக்கு எதுவுமே செய்யலை. சச்சார் கமிட்டி ரிப்போர்ட்டை பார்த்தா தெரியும். அவங்க தங்களுக்குள்ளேயே ஏதோ செஞ்சுக்கிறாங்களா, அதையும் போய் நான் கெடுப்பேனா? இதை விட ஒரு கொடூரமான கவர்மெண்ட்டு இந்தியாவில் இருந்தே இருக்காது. நான் முஸ்லீம்ஸு வக்ஃபுக்கு டொனேட் பண்ணக்கூடாதுன்றதோட நோக்கம் என்ன? ஏன் உனக்கு டொனேட் பண்ணல, உன் கோயிலுக்கெல்லாம் டொனேட் பண்ணல, உங்கள் சேரிட்டிஸ்க்கு சொன்ன மாதிரி திருப்பதிக்கு உலகத்தில் இருக்க எல்லா ஜாதியை சேர்ந்தவனும் எல்லா மதவனும் கொடுக்குறானே, அதை வாங்கி வச்சுக்கிறீங்களா? அது என்ன கதை? எவன் டொனேஷன் கொடுத்தாலும் வாங்கிக்கிறீங்கல்ல, எப்படி இதெல்லாம்? இது முதல்ல இது சுப்ரீம் கோர்ட்டில் நிற்குமான தெரியல. கான்ஸ்டியூஷனல் வேலிடிட்டியே நமக்கு சந்தேகமாக இருக்குங்க. நான் முஸ்லீம்ஸ் கெனாட் டொனேட் டு வக்ஃப்ன்றது வந்து ரைட் டு ஈக்குவாலிட்டிக்கு எதிரானது. இது எப்படி வந்து கான்ஸ்டியூஷனல் டெஸ்ட்டை பாஸ் பண்ணணும்னு தெரியல. ஆனால் எதை பற்றியும் அவங்களுக்கு கவலை கிடையாது.
ஏன்னா கவர்னன்ஸ் பர்பஸ்க்காக கூட அறநிலையத்துறையில் ஒரு நான் ஹிந்து எம்ப்ளாய் பண்ண முடியாது.
எஸ்,
அங்கே பிரச்சனை இல்லை. அதே மேனேஜ்மெண்ட்டுக்கு இங்கே நான் முஸ்லிம்ஸை மேனேஜ் கொண்டு வரலாம் அப்படிங்கிறது எப்படி லாவா இருக்கும்?
அது என்ன அயோக்கியத்தனமானது, குறைஞ்சபட்சம் நேர்மை கூட இல்லாமல் வச்சுருக்கீங்க.
குண்டு போட்டு கொல்ல முடியாது உன்னால் அவனை, அதனால் விட்டு வச்சுருக்கீங்க உயிரோட, இல்லையா? மற்றபடி குத்து உயிரும் கொலை உயிரமாக முஸ்லீம் ஆக்கணும். அதுதானே 11 வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் அவனை அச்சத்திலேயே வைத்து ப்ரேயர் பண்ணுறான்னா ப்ரேயர் பண்ணக்கூடாதுன்றது நடு ரோட்டில். சரி, அவன் வீட்டு மாடியில் வீட்டு மாடியிலையும் ப்ரேயர் பண்ணக்கூடாதுன்றான். இந்த அட்டூழியத்தை எங்கேயாவது, இந்த பேர் அட்டூழியத்தை எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? ப்ரேயர் பண்ணான்னா பாஸ்போர்ட்டை முடக்கிற போலீஸுக்கு எங்கடா இருக்குது? யூபி போலீஸ் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட், இந்த எஸ்பி, இதுக்கு அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் கவர்மெண்ட்டு. பாஸ்போர்ட்டை முடக்கணும்னு நீ சொல்லவே முடியாது, உனக்கு அதிகாரமே இல்லையே. நடு ரோட்டில் ப்ரேயர் பண்ணனா அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லு லாஜிக்கு, லைசன்ஸை கேன்சல் பண்ணுவேன்னு சொல்லுக்கு 50% லாஜிக்கு. பாஸ்போர்ட்டை முடக்கணும்னு நீ எப்படி சொல்லுவ? உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
இமிகிரேஷன் எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரியும் யூபி கவர்மெண்ட் கிட்டே இருக்கு.
ஒன்றுமே, எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கிட்டியா? ஜெய்சங்கர் வேலையை யோகி ஆதித்யநாத்தே எடுத்துக்கிட்டாரா? இப்போ நேற்றுக்கு முந்தின அவர் சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட 66 மாஸ்க்ஸில் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சல 55 மாஸ்க் வந்து கவர்மெண்ட் லேண்டில் இருக்குது, அதை ரீக்ளைம் பண்ணுவோன்றாரு. அப்போ இது வக்ஃப் ஆக்டோட கண்டினியூஷனாக தான் நம்ம அதை பார்க்கணும்.
ஆனால் 1991 ஆக்ட் அந்த சேலஞ்ச் அப்படியே இருக்கும்.
அது அப்படியே தான் இருக்குன்றான். நீ என்ன அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம்! ஒரு முழுக்க முழுக்க ஹிந்துத்துவ கவர்மெண்ட்டை தான் இவங்க ரன் பண்ணுறாங்க. அதாவது ரூல் ஆஃப் லா அட்மினிஸ்டர் பண்ணுற ஒரு கண்ட்ரியில் மோடி கவர்மெண்ட் வந்து இது வரைக்கும் 91 ஆக்டுக்கு வந்து கவுண்டர் ஃபைல் பண்ணாமல் டிராகிங் it's feet வந்து உச்சகட்ட அட்டூழியம் அப்படின்னா, இதை இவ்வளோ தூரம் வளர விட்டதே சுப்ரீம் கோர்ட்டோட தவறு. ஏன்னா நான் 2019 5 ஜட்ஜ் ஜட்ஜ்மெண்ட் 10 பக்கம் completely deals with the 91 Places of Worship Act.
Place of worship
அப்போ அதுக்கு சேலஞ்சு பண்ணி வரும்போது புண்ணியவான் சந்திரசூடு பண்ண வேலை ரிலீஜியஸ் கேரக்டர் தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு பண்ண முடியாது, ஆல்டர் தான் பண்ணக்கூடாதுன்னு வினோதமான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. ஃப்ளட் கேட்ஸ் ஒரு ஓப்பன்டு.
அந்த 10 பக்கத்தை எழுதுனதுலையும் அவர் இருக்காரு, இதையும் அவர் எழுதுறாரு.
அவர் இருக்கார், இதுலேயும் அவர் இருக்கார். இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிது. This country will go to பீசஸ்ன்னுவாங்க. சுக்கல் சுக்கலாக போகும் இந்த நாடு. நீ கோயிலா மசூதியான்னு போய் கடப்பாரி எடுத்துன்னு சுற்றினா அவன் ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுறான், மாற்றி மாற்றி பேசுகிறான். முதல்ல ஒவ்வொரு சிவலிங்கத்துக்கையும் போய் மாஸ்க்கு கீழே சிவலிங்கத்தை தேடுறது நம்ம வேலை இல்லைன்னு உத்தமர் மாதிரி பேசினார் பகவத். அவர் பேசின அடுத்த மாதமே ஆர்கனைசரில் தலையங்க எழுதுறான், ரிலீஜியஸ் ஐடென்டிட்டியை கண்டுபிடிக்கிறது முக்கியன்றான். ஆக்சுவலி ஆர்கனைசர் கருத்து தான் உண்மை, பகவத் கருத்து கிடையாது. பகவத் நடிக்கிறாரு, போய் பேசுகிறாரு. இப்போ இன்றைக்கி ஹோஸ்பாலே என்ன சொல்கிறாரு, மதுராவுக்கும் காசிக்கும் ஆர்எஸ்எஸ் ஒர்க்கர்ஸ் வந்து அஜிடேஷனில் கலந்துக்கலாம், ஆனால் மற்ற இடத்துக்கு போகக்கூடாதுன்றாங்க. இன்னொரு ஆர்எஸ்எஸ் லீடர் என்ன சொல்கிறாரு, 40,000 மாஸ்க் வந்து நாங்கள் லிஸ்ட்டில் வச்சுருக்கோன்றாரு.
அப்போ இதுதான் இன்றைய இந்தியா, இதுதான் இன்றைய இந்தியா. எப்படியாவது 29ல் இந்த இஷ்யூவை வச்சு, இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த ஆட்டிடியூடை வச்சு, இந்த பாலிட்டிக்ஸை வச்சு ஜெயிச்சிடலான்னு மோடி கவர்மெண்ட் பிளான் பண்ணுது. அது நடக்காதுன்னு நம்ம உத்தரவாதம் கொடுக்க முடியாது. அதுதான் இதில் இருக்க சிக்கல்.
ஒரு புதிய பெஞ்ச் மார்க்கை தன்னுடைய சக்சஸருக்கு செட் பண்ணுறாரு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், சரியான வார்த்தை. அதாவது மோடியோட சக்சஸர் மோடியை விட ஹார்ட்லைனராக இருப்பாருன்றது தான் காலத்தின் கட்டாயமாக மாறப்போகிறதோ என்ற அச்சம் தான் வருகிறது. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், யோகி ஆதித்யநாத்தை கொண்டு வராங்கன்னா நீங்கள் மோடியை கோயில் கட்டி கும்பிடுவீங்க.
இப்போ இன்னைக்கு வருது இல்லை
வாஜ்பாய் இருந்தப்ப மோடி எதிரி, மோடி வந்த பிறகு யோகி வந்தார்னா ஐயோயோ மோடியே பெட்டர்னு நீங்கள் வந்து துண்டை காணோம் துணியை காணோம்னு மோடி பின்னால் ஓடுவீங்க, மோடி கோயில் கட்டி கும்பிடுவீங்க. அதுதான் ஆர்எஸ்எஸோட வெற்றி. ஏன்னா நீங்கள் ஃபைட் பண்ணுறது ஆர்எஸ்எஸ், வாஜ்பாயையோ மோடியையோ யோகியோ கிடையாது. சாஃப்ட் லைனராக மோடி மாறணும்னு நினச்சாருன்னா RSS won't allow it. As long as our heart லைனராக இருந்து விக்டரியை கொடுக்குற வரைக்கும் தான் மோடி அங்கே. அது 75 வயசோ 100 வயசோ, that's not an issue. அஜெண்டாவை ஃபுல்ஃபில் பண்ணுறாருன்னா age is not a bar. Agenda fulfil பண்ணலன்னா ஏஜ் பார். அத்வானியை தூக்கிட்டு எதுக்கு வாஜ்பாய் இவரை கொண்டு வந்தாங்க, மோடியை கொண்டு வந்தாங்க?
முடியாது
அத்வானியால் இனிமேல் முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இனிமேல் அத்வானியால் வந்து ஹார்ட் லைனர் பாலிடிக்ஸ், அவர் கொஞ்சம் சாஃப்ட் லைனராக மாறுறாரு. அப்போ அவரை காலி பண்ணணும், முடிச்சாச்சு. That holds for Vajpayee Modi.
முடியும்
அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, தன்னை காப்பாற்றி, after all politician what you will do, என்ன செஞ்சாலும் அதிகாரத்தை காப்பாற்றிக்கணும், அதிகாரத்தை மறுபடியும் ஜெயிக்கணும். அதுக்கு ஒரு அரசியல்வாதி எந்த எல்லைக்கும் போய் பஞ்சமாக பாதகத்தை பண்ணுவான், அது யாராக இருந்தாலும். That is what இப்போ மோடி அவர் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் நீ யோகி எது கூட்டின்னு வர, நானே அதை செய்கிறேன். ஸோ அந்த ஐடியாலஜியை 100 வருஷம் ஆச்சு. அந்த ஐடியாலஜி இந்த இடத்துக்கு வரத்துக்கு உங்களுக்கு 100 வருஷம் ஆயிருக்கு ஆர்எஸ்எஸ்க்கு. நீங்கள் ஐடியாலஜியை ஃபைட் பண்ணுறீங்க, இண்டிவிஜுவலாக அல்ல.
இல்லை.
இண்டிவிஜுவலாக நீங்கள் ஃபைட் பண்ணல, ஐடியாலஜியை ஃபைட் பண்ணுறீங்க. ஐடியாலஜியை ஃபைட் பண்ணும்போது அது ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபைட்டு கிடையாது, ஒரு தலைமுறை போராட வேண்டியிருக்கலாம். அதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி.
அப்போ சார், ஒரு விரிவான உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கு வரத்துகளுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.